அனைவருக்கும் வணக்கம். இது கிருஷ்ணகிரி மாவட்டம் Pochampalli நான்கு வழிச்சாலை அருகே அமைந்துள்ள BRL Computers மற்றும் BRL Broadband சேவை தங்களை அன்புடன் வரவேற்கிறது. அதாவது இன்றைய தேதியில் வந்து ஒரு லேப்டாப் சேல்ஸ் போயிட்டுருக்குது. இதே மாதிரி நிறைய லேப்டாப், கம்ப்யூட்டர்ஸ், அக்சசரிஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டுருக்கோம். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
ஹெச்பி பெவிலியன்ல one five model, A M D Ryzen I செவன்ல fifth generation processor, graphics card வந்து one point eight gigahertz graphics card, sixteen G B RAM, D D R four RAM, one T B S S D hard disk. இந்த ப்ராசஸர்ல வந்து இன்னைக்கு சேல் போயிட்டு இருக்கு. ஸ்டூடெண்ட்டுக்காக, காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்காக சேல் போயிட்டு இருக்கு. இது மாதிரி என் என்ன மாடல் லேப்டாப் உங்களுக்கு வாண்டட் வேணுமோ அது சொன்னீங்கன்னா ஏசர், டெல்லு, லினோவா எல்லா பிராண்டட் கம்பெனிலையும் நாங்கள் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வாண்டட் சொன்னீங்கன்னா டூ டேஸ்ல வாங்கி கொடுத்துருவோம்.
இது இல்லாமல் வேற என்ன சர்வீஸ் பண்ணுறீங்க?
இது இல்லாமல் பிரிண்டர் சர்வீஸ், கம்ப்யூட்டர் சர்வீஸ்லாம் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக பிஆர்எல் வைஃபை ப்ளஸ் ஃபைபர்லேயும் பண்ணிட்டு இருக்கோம். பிஆர்எல் வைஃபை பிராட்பேண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து Pochampalli சரௌண்டிங்ல வந்து ஃபைபர்ல பண்ணிட்டு இருக்கோம். அதர் சரௌண்டிங்ல வந்து வைஃபைல பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு எப்போ ஃபைபர்ல, வயர்லெஸ்ல நெட் வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.